ஆகவே புருஷர்கள் தகப்பனையும் தாயை விட்டு மனைவியோடு இசைந்திருக்க வேண்டும். பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டும். நான் அதை அலட்சியப்படுத்த சொல்லவில்லை. மனைவியை கனப்படுத்துங்கன்னு சொல்லப்படும். 1 பேதுரு 3:7 அவளை கனப்படுத்துங்கள், அவள் வீக்கர் வெசல்னு இருக்குது. மனைவி பலவீனமான பாண்டம். எல்லா பெண்களும் பலவீனம் கிடையாது. சில பெண்கள் தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க, இவன் தான் வீக் ஆகிக்கிட்டு இருக்கான், அது வேற. ஆனால் வேதம் சொல்லுகிறது பெண்கள் பலவீனமான பாண்டம் அப்படின்னு இருக்குது. அந்த பலவீனமான பாண்டமாக இருக்கிறதுனால அவர்களை அதுக்கு தகுந்தபடி நடத்துங்கள். அந்த குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய செய்யணும், அவசியமான பொருட்களை வாங்கி கொடுக்கணும். இப்போ உங்கள் ஊர்களில் பரவாயில்ல, எங்கள் ஊர்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். நல்ல வாஷிங் மிஷின்லாம் இப்போ வித விதமாக வந்திருக்கு. சில வாஷிங் மிஷின் வாங்கி கொடுக்க மாட்டான். காசு இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, காசெல்லாம் இருக்கும். ஆனாலும் அவள் தான் வாஷிங் மிஷின், அவள் தான் தொடப்பம், அவள் தான் ஹீட்டர், அவள் தான் கூலர், அவள் தான் ரெஃப்ரிஜிரேட்டர், அவள் தான் எல்லாத்துக்கும் எல்லாம். அப்படி இவன் ரூபாயை செலவழிக்க மாட்டான். கஞ்சன். இந்த கஞ்சனை கல்யாணம் பண்ணி பாடுபடுற பெண்கள் இருக்காங்க. எப்பா உன் பணத்தை விட மனைவி அதிகமாக நேசியப்பா, அவருடைய ஆரோக்கியம் முக்கியம். அவள் ஆரோக்கியமாக இருந்தால் தான் வீடு நல்லா இருக்கும். ஆகவே அவளை நீ நல்லா கவனி. சில புருஷன் மாதிரி சொல்கிறா, என்ன கவனிக்க மாட்டேங்கிறாய்யா, என்ன உம்மை கவனிக்கணும், உமக்கு என்ன இன்டென்சிவ் கேர்லையா நீர் இருக்கிறாரு, நீ என்ன இப்போ பிள்ளைகள் பிறந்ததுக்கப்புறம் என்னையே கவனிக்க மாட்டா. பிள்ளை இப்போ நான் 2 பிள்ளை ஆச்சு, வயத்தில் 3வது பிள்ளை இருக்குது, இதெல்லாம் உம்மை கவனிச்சதுனால தானே வந்தது. பிறகு நீர் வேறு 4வது பிள்ளை மாதிரி இருந்துட்டு என்ன கவனிக்கலையே. 10 வருஷத்துக்கு முன்னால் நீரும் அவளும் மட்டும் இருந்தீர். அப்போ உண்மையை தான் கவனிப்பா, உண்மையை தான் கொஞ்சுவா, வேற பிள்ளை கிடையாது. இப்போ எல்லாம் வந்தாச்சு. என்ன பாருங்க, 1 2 அடுத்தது ஆன் the வே. இப்படி இருக்கும்போது நீர் 4th பிள்ளை மாதிரி இருந்துக்கிட்டு என்ன எங்கள் அம்மா கவனிக்கலையே, என் மனைவி என்ன கைவிட்டுட்டாளே. மனைவி என்ன கைவிட்டா? அவ இத்தனையும் கவனிக்க வேண்டாமா? உண்மை என்ன தொட்டிலையா போட்டு ஆட்ட முடியும்? தொட்டில் தாங்குமா அந்த வயசில்? உமக்கு 45 வயசு ஆச்சு, என்ன ஆட்டு நாளே அன்றைக்கு, என்ன தொட்டில் போட்டு தாளாட்டு நாளேன்னா இன்றைக்கு நிலைமை என்ன? பிள்ளைகளை கவனிக்கவா, வீட்டை கவனிக்கவா? சில ஆண்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஏக்கம் வந்துடுது, என் மனைவி என்ன கவனிக்கிறது இல்லையா? நான் சிஸ்டர்கிட்ட போய் கேட்பேன், என்ன சிஸ்டர் இவர் இப்படி சொல்கிறாரு? சும்மா சொல்கிறாரு பாஸ்டர், நான் கவனியாமல் இருக்கேன். பாருங்கள் அவர் என்ன உடம்பு குறைஞ்சிருக்குதா அல்ல என்ன, நல்லா தான் கவனிக்கிறேன். நீங்கள் நான் சொன்னேன், அந்த 2 பிள்ளைகளோட இவரையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, ஏன்னா முகமெல்லாம் இவருக்கு ஒரு மாதிரி ஒரு இதாகி போச்சு, அவர் ஏக்கம் வந்துட்டுது. ஆகவே பிள்ளைகளை கவனிக்கிற மாதிரி அவரையும் கவனிங்க, இது அவருடைய பலவீனம்னு நினச்சி அட்ஜஸ்ட் பண்ணுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் சில ஆண்களுக்கு இப்படி ஆகிப்போகுது, மனைவி என்ன கவனிக்கலையேன்னு. புருஷன்மார்கள் மனைவியை மெச்சிக்கொள்ள வேண்டும். ஆரம்ப நாட்களில் சமையல் சுமாராக தான் பண்ணுவாங்க.
ஆனாலும் பரவாயில்லன்னு நீங்கள் மெச்சிக்கிடணும். நான் என் பிரசங்கத்தை கேட்டுப்பீங்களா இல்லையா? சில பேர் சமையல் நல்லா பண்ணுவாங்க, சிலர் கல்யாணத்துக்கு முன்னாலே சமையல் ஒழுங்காக பண்ணியிருக்க தெரியாது. கல்யாணம் ஆக வரையிலும் அம்மா தான் சமையல், கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷன் தான் சமையல். அந்த கதையில் போகும்போது பிறகு என்றைக்கு சமையல் நல்லா பண்ணேன், அதனால் இவன் வச்சு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதுதான். ஏன்னா சில வீடுகளில் அந்த சிஸ்டர்ஸ் சுமாராக தான் சமையல் பண்ணுவாங்க. சில பேர் காப்பியா டீயா என்ன போட்டேன்னு தெரியாது. அப்போ சொல்ல வேண்டியது, இது ஒரு புது பானமாக இருக்குமா, நானும் காப்பி குடிச்சிருக்கேன், டீனா டீயாக தான் தெரியும், காப்பி காப்பியாக தான் இருக்குது, இது எவனுமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு புது பானம் செய்திருக்கியே, I appreciate you very much அப்படின்னு அதை அப்ரிஷியேட் பண்ணிக்கணும். சில வீட்டில் போனால் அவங்ககிட்ட கேட்டால் தான் தெரியுது என்னதுன்னு. நானும் குடிச்சு பார்ப்பேன், ஒன்றும் தெரியாது. காப்பி மாதிரி இருக்கும், டீ மாதிரி இருக்கும். சத்தமோ ஏசாவின் சத்தம், கைகள் சத்தமோ யாக்கோபின் சத்தம், கைகளோ என்ன ஈசாக்கு கண்ணு தெரியாமல் உட்காந்துருக்கான்ல, கண்ணு தெரியாமல் உட்காந்துருக்கும்போது பிள்ளையை ஆசீர்வதிக்கிறதுக்கு சாப்பாடு கொண்டு வர சொல்கிறான். அவன் யாக்கோபு, அவன் ஏசா வேட்டைக்கு போயிட்டான், இவன் வீட்டிலேயே வேட்டையாடி அம்மாவும் பிள்ளையும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணிட்டாங்க, கண்ணன் தெரியாத ஆளை ஏமாத்துறதுக்கு. ஆக அவர் தடவி பார்ப்பார், என்ன செய்யன்னு அவன் கேட்கான், அது விவரமாக கேட்கான். அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன்ப்பா சொல்லி அம்மா ரோமத்தெல்லாம் போட்டு எல்லாம் அடையாளம் கொடுத்து சாப்பாடு, அப்பா உங்களுக்கு ரெடி ஆகிட்டேன், இவ்வளோ சீக்கிரமாக கிடைச்சதாப்பா. ஆமாம், கர்த்தர் எனக்கு வாய்க்க பண்ணார். என்ன புழுகு பண்ணுறான் பாருங்க, புழுகுனதெல்லாம் ஒன்றா நம்பர் புழுகுனேன். இதனால தான் இவன் அங்கே போய் மாமனார் வீட்டில் கூச்சக்கண்ணை கல்யாணம் பண்ணுறது காரணம் இதுதான். இங்கே தாய் தகப்பனை ஏமாத்தினவெல்லாம் மாமனார் வீட்டு தான் உதவ வாங்குவான். ஆக யாக்கோபு இங்கே ஏமாத்திட்டான். அப்பா அங்கே பக்கத்தில் வா மகனேங்கிறார். அப்புறம் தான் சொல்றார், சத்தம் யாக்கோபின் சத்தம், அப்புறம் கைகளோ. அப்போ அவனுக்கு தெரியுது. அப்படித்தான் இருக்குது சில வீட்டில் காப்பி டீ கதை. ஒரு மனமாக தெரியுது காப்பி மாதிரி இருக்குது, ஆனால் டீயாக தான் இருக்குது. உங்கள் ஒய்ஃபுக்காக தோத்திரம் பண்ணுங்க. நீங்கள் அதுக்கு தாக்கில் ஒரு பாவ அறிக்கை பண்ண, ஆண்டவரே எங்கள் அம்மா சமையல் பண்ணும்போதெல்லாம் குறை சொல்லுவேன், அதுக்கெல்லாம் சேர்த்து இப்படி வந்து சேர்ந்துருக்கு. அவட்ட சொல்லக்கூடாது, அவ அப்புறம் நாளையிலேருந்து சமையலே பண்ண மாட்டான். ஏய்யா உம்மால் நான் என்னால் ஏண்டது செய்துக்கிட்டு இருக்கேன், நல்லா இல்லையா, அப்புறம் வியாதின்னு படுத்துக்கிடுவான். பிறகு நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் இருக்கிறத அப்ரிஷியேட் பண்ணணும். ரொம்ப சாப்பாடு ரொம்ப குழஞ்சி போச்சுன்னா இது ஜீரணத்துக்கு நல்லது. சில வீடுகளில் போய் சாப்பிட்டேன் 3 நாளைக்கு எனக்கு பசியே வராது. நீ ஜீரணம் உடனே டைஜஸ்ட் ஆகிட்டு, ஏன்னா கூழு மாதிரி இருக்கும் சாப்பாடு. சில வீட்டில் பார்த்தா உப்பு இருக்காது, உரப்பு இருக்காது. சொல்லணும், எனக்கு அல்சரே வராது, உன் சாப்பாடை ரொம்ப மெச்சிக்கொள்கிறேன், எனக்கு அல்சரே வராது. ஏன்னா உப்பு கிடையாது, உரப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு அப்ரிஷியேட் பண்ணணும். அதே சமயம் நல்ல சாப்பாடு இருக்கும்போது நல்லா இருக்குன்னு சொல்லணும். சில ஆண்களுக்கு மனைவி அப்ரிஷியேட் பண்ணிய பழக்கம் கிடையாது. பார்த்தீங்களா, ஏதாவது சாப்பிடுவான், மனைவி நின்று சாப்பாடெல்லாம் போடுவா. அவளாக கேட்டு எப்படி இருக்குங்க அப்படின்னா, வாயை திறந்தானே, திறந்து நல்லா இருக்குன்னு சொன்னானே, காசை கேட்க பணத்தை கேட்க அருமையாக இருக்குன்னு சொன்னானே, சொல்லவே மாட்டான். நான் எப்போ வந்தேன் பிரசங்கத்தில் கோழி தவிட சாப்பிடு, ஊர்களில் கோழிக்கு சாப்பாடு, அது எப்போமா thank you I like this தவிடு வெரி மச். என்னைக்கா கோழி சொல்லுவான், இவன் அந்த கோழியோடு சேர்ந்தவன், சாப்பாடே இருப்பான் ஒழிய மனைவி பக்கத்துல நின்று பார்க்குறாளே எப்படி இருக்கு, அவளுக்கு ஒரு எண்ணம், இது நல்லா இருக்கோ இல்லையோ. என்ன அந்த நாட்களில் இந்தியாவில் என்ன லேசில் யாரும் சாப்பாடை கூப்பிடவே மாட்டான். பாஸ்டர் ராஜமணி சாப்பிட வர்றான்னு ஐயோ அவர் வேண்டாம் பிரசங்கத்தில் சொல்லிடுவார். நான் பிரசங்கத்தில் அப்படி சொல்கிறதே கிடையாது. இவங்களை பையன் நான் இப்படி பிரசங்கம் பண்ணுறேன்ல, இதை வச்சுட்டு இந்த பாஸ்டர் ராஜமணி வர்றாருன்னா ஐயோ நீ ஹோட்டலில் கூட்டிகிட்டு போங்க அப்படிப்பா. நான் இப்போ அதெல்லாம் மாறிட்டுது. நான் ஒன்றும் குறை சொல்கிறது இல்லை, அந்த நாளையும் குறை சொல்ல இப்படி தமாஷ் பேசுவேன்ல, சிஸ்டர்ஸுக்கு பயம். அப்போது ஓரளவுக்கு நல்லா இருக்கும்போது புருஷன் மாதிரி நல்லா இருக்குன்னு சொல்லணும். நான் தான் சொல்லுவேன், சில பெண்களுக்கு சமையல் சரியாக வராது. அந்த தோசையை சுட்டானா இலங்கை மாதிரி தான் இருக்கும். அது அந்த பக்கத்தில் இந்த பக்கம் ஜாஃப்னா தனியாக நிற்கும், கொழும்பு ஒரு பக்கம் நிற்கும், அந்த அதாவது பாட்டுக்கு ட்ரிங்கோமலை இன்னொரு பக்கத்து நிற்கும், இந்தியா தனியாக நிற்கும். இவன் தோசையை பார்க்கும்போதே தேசத்துக்கான ஒரு பாறை உண்டாகும். ஆண்டவரே இலங்கை ரட்சியம், என்னை ரட்சியம், என்னை ரட்சியம், இதை சாப்பிட வேண்டிய நிற்பதா. ஆனால் தோசை நல்லா தான் இருக்கும், ருசியெல்லாம் நல்லா இருக்கும், உருவத்தை தான் சொல்ல. இவன் பழகலை, தோசை சுட்டு பழகலை, அதுதான் காரணம். அதனால் இப்போ என்ன செய்ய முடியும்? அதனால் மனைவி அவளால் இப்போ ட்ரை பண்ணுறா, இப்போ அவளால் எந்த செய்கிற கொஞ்ச நாளில் சரியாயிடுவா. அதுக்கப்புறம் நீங்கள் பிரமாதமாக இருக்கும். ஆரம்ப நாட்களில் கொஞ்சம் இருந்தாலும் அவள் செய்கிற கொஞ்சம் நல்ல காரியத்தை இருந்தாலும் கொஞ்சம் அப்ரிஷியேட் பண்ணால் தான் அவளுக்கு உற்சாகம் வரும். நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் குறை, எங்கள் அம்மா தோசை சுட்டு அப்படி இருக்குது, எங்கள் அம்மா இட்லி செய்தால் நல்லாயிருக்கும், எங்கள் அம்மா புட்டு செய்தால் நல்லா இருக்குன்னு அப்போ அம்மாட்டே போகிறோம் அப்படின்னு அவள் சொல்லிடக்கூடாதுல்ல. அதனால் இப்போ தான் அவள் ட்ரை பண்ணுறா, அவளால் ஏன்றதை செய்கிறா. மனைவியை நம்ப வேண்டும், மனைவியை தாம்பத்திய உறவிலே திருப்தி செய்ய வேண்டும். எல்லாம் கணவரிடத்தில் இருக்க வேண்டிய காரியங்கள். பெண்களுக்கு வருவோம். பெண்களுக்கு நீதிமொழிகள் 31:30 சொல்லும்போது கணவன்மார்களை பற்றி சொல்வது போலவே கர்த்தருக்கு பயந்த மனைவியாக இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரியே புகழப்படுவாள் என்று இருக்கிறது. ஆதியாகமம் 2:18 பார்க்கிறோம். She will be a suitable helpmate. ஏற்ற துணை ஒரு கணவனுக்கு மனைவி கடவுளுக்கு பயந்த ஒரு பெண்ணாக இருக்கிறது போல ஏற்ற துணை இருக்க வேண்டும் என்று ஆதியாகமம் 2:18 இருக்குது. துணை யாருக்கு தேவை?
தைரியமாக இருக்கவனுக்கு துணை தேவையில்லை, அவன் தனியமாக போவான். அப்போ உனக்கு ஏற்ற துணை உண்டாக்குவனால என்ன அர்த்தம்னு சொன்னால், மனைவி தான் தைரியசாலி, புருஷன் பயந்தவன் தான் அர்த்தம். அதனால தான் இவனுக்கு ஒரு துணை தேவைப்படுது. நம்ம ஒரு ஆள் தைரியமாக போகிற ஆளுக்கு இன்னொரு ஆளை கூட அனுப்ப மாட்டோம். இவன் பயப்படுறான்னு சொல்லும்போது தான் கூட ஒரு ஆள் போங்கன்னு சொல்லுவோம். அவன் புருஷனுக்கு ஆண்டவர் மனைவியை ஏற்ற துணை போது இப்போ இவன் என்னதான் சூட்டு போட்டிருந்தாலும் இவன் பயந்த ஆள் தான். அதனால தான் மனைவியை ஆண்டவர் தர்றார். அப்போ பெண்கள் ஏற்ற துணையாக இருக்கணும், ஏகப்பட்ட வினையாக இருக்கப்படாது. அதுதான் சொல். நீங்கள் உங்களை திருமணம் பண்ணதுக்கப்புறம் இவர் ஏற்ற நல்ல துணையப்பா, தனியாக இப்போ இருந்தேன், இப்போ என் மனைவி வந்ததுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக. Most of the family will enjoy like that. சில குடும்பங்கள் வந்து சில பிரச்சனைகளும் பெண்களும் நாம் ஒரு நல்ல அசிஸ்டண்ட்டாக இருக்கணும், ஒரு குட் அசிஸ்டன்ட். இப்போ நாங்கள் ஊழியத்தில் இருக்கிறோம், எங்களுடைய துணைவியார்கள் எங்களுக்கு ஒரு நல்ல அசிஸ்டண்ட்டாக இருக்கிறான். என் மனைவியெல்லாம் எனக்கு ஒரு நல்ல நல்ல ஒய்ஃப், நல்ல ஒரு ஹெல்ப்மேட்னா 100% ஹெல்ப்மேட்டாக இருக்கிறார். குறை இல்லாதவர்கள் ஒருவருமே இல்லை. அதான் நம்ம ஊழியத்தில் நம்மளை முன் செல்ல வைக்கிறது. குடும்பங்கள் அதே போல் சகோதரிகள் எல்லா விதத்திலும் ஒரு நல்ல ஏற்ற துணையாக இருக்கணும். கணவருடைய அந்த லீடர்ஷிப்பை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளணும். நீங்களே லீடராக நினைக்கப்படாது. ஆனால் அந்த சில புருஷன் மாதிரி ஒரு மாதிரி கீழே இறங்கி போகிறதுனால தான் அவளை லீடர்ஷிப் எடுத்துடுறான். ஏன்னா யாராவது லீட் பண்ணணும், இந்த புருஷன் சரியில்லை, அப்போ பெண்கள் லீடர்ஷிப் எடுத்துறாங்க. மற்றபடி இயற்கையாக ஒரு பெண்களுக்கு கணவனுடைய லீடர்ஷிப்பை ஏற்றுக்கொள்வாங்க. அவர் நல்லா நடத்தும் போது அவள் அவரோடு இணைந்து போகிறதுல எல்லா பெண்களும் ஒரு they will feel very safe and secure. ஆனால் சில இடங்களில் குடும்பத்தில் பெண்கள் லீடர்ஷிப் எடுக்க பார்ப்பாங்க, அது சரி கிடையாது. ஆண்கள் சரியாக இருந்தாங்கன்னா பெண்களுக்கு அந்த சூழ்நிலை வரும்.